அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய ஒரு சுப தினம் பங்குனி உத்தர தினம்தான். நாளை பங்குனி உத்தர தினம் அனைத்து கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. வைணவம் சைவம் என்ற வேறுபாடு இல்லாத ஒரு மங்களமான விரத நாள் இந்த பங்குனி உத்தர திருநாள். இதனை கல்யாண விரதம் என்று அழைப்பர். வெற்றியை தரக்கூடியவள் சக்தி. அவள் அவதரித்த தினம் பங்குனி உத்திரம். பங்குனி உத்தர நாளில்தான் திருப்பாற்கடலை கடைந்த போது லக்ஷ்மி தேவி தோன்றினார். வள்ளி பிராட்டி பிறந்ததும் பங்குனி உத்தர நாளில்தான். விஷ்ணுவின் திருமார்பில் லக்ஷ்மி தேவி இடம் பிடித்ததும் இந்த நாளில்தான். சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் நடைபெற்ற பங்குனி உத்தர நாளிலேயே சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளுக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேசர் திருமணமும் பங்குனி உத்தர நாளில்தான் நடைபெற்றது. தேவர்களின் தலைவனான இந்திரன் பங்குனி உத்தர நாளில் விரதம் இருந்து இந்திராணியை மணம் செய்தார். சிவனின் தவத்தை கலைக்க முற்பட்ட மன்மதன் சிவனின் கோபத்தால் சாபமானான். மீண்டும் மனைவி ரதிதேவியின் வேண்டுதலால் உயிர் பெற்றது இந்த பங்குனி உத்தர நாளில்தான். பிரம்மன் சரஸ்வதி தேவியை தன் நாவில் தங்க வைத்துக் கொண்டதும் இந்த பங்குனி உத்தர நாளில்தான். இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த நாளில் திருமணமாகாதவர்கள் விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் நல்ல மனவாழ்க்கை விரைவில் அமையும்.